ஒரு ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு பின்னால இந்த இஷா ஒரு பெண் வந்து இரவுல அத்தர் அதை வாசம் பூசிக்கொண்டு பள்ளிக்கு அப்படி சென்றால் ஃபஹிசானியா, அவள் வந்து விபச்சாரின்னு வருது. அதுல எப்படி வருதுன்னு சொன்னா, தனது வாசத்தை உணரும் வண்ணம் உணர்வதற்காக ஒரு பெண் என்ன செய்யறா, வாசம் அடிச்சுக்கிட்டு போறான். வாசத்தை அவர்கள் உணர்வதற்காக போறான். அப்ப அவருடைய உணர்வுல என்ன இருக்கு, இந்த ஆண்கள் வந்து இதை ஸ்மெல் பண்ணணும், இதை வந்து என்ன செய்யணும், அந்த அதை வாசத்தை எடுக்கணும் அப்படி என்று அதன் மூலம் ஈர்ப்பு ஏற்படணும் போறா. ஃபஹியசானி, அவள் விபச்சாரி என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப விபச்சாரி என்றா இஸ்லாமிய அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விபச்சாரியுடைய செயல்பாடு என்றதுக்கு தான் அதை சொன்னாங்களே தவிர, ஏ விபச்சாரியன்னு நீ கூப்பிடுறதுக்கு அல்ல. அப்படி கூப்பிட்டா நீ அவதூறு தான் சொன்னாய். அப்படி கூப்பிட்டா என்ன, நீ அவதூறு தான் சொன்னாய். நான் ஒரு பெண்ணை பார்த்து இவர் சொல்றாரு, நேற்று இந்த பெண் விபச்சாரி தான், அடுத்த நாள் அவதூறு சொல்றாரு. ஏன் ஓ அத்தர் அடிச்சுட்டு போனா அதனால விபச்சாரின்னா அவருக்கு 80 கசேடி. ரசூலுல்லாஹ் இதை சொன்னது அவருடைய செயல்பாடு என்ன, விபச்சாரியுடைய செயல்பாடு போல அப்படி.